நம்ம இன்னைக்கு ரிசல்மினி டே டூவில் என்ன நடந்துச்சு அதை ஃபுல் டீட்டாக தெரிஞ்சுக்கலாம் டே டூ ஸ்டார்டிங் ஆனவனே என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஸ்டெப்னே தான் வராங்க அவங்க வந்து ஒரு ப்ரொமோ ஸ்பீச் கொடுக்குறாங்க ப்ரமோ ஸ்பீச் கொடுத்து ரெசில் நேவை பற்றி பயங்கரமான ஸ்பீச் கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் எடுத்தோடனே என்ன மேட்ச் நடைபெறுகிறது கேட்டிங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச்சாக அந்த மேட்ச் யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா ட்ரீம் மெகன்ட்ரஸ்ட் செத்ரோலின்ஸ் இந்த மேட்ச்சுக்காக ஃபஸ்ட்டு ட்ரீம் ட்ரைவ் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா செத்ரோலின்ஸ் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு செத்ரோலின்ஸ் என்ட்ரன்ஸ் கொடுக்கும்போது ஒரு படையாக கூப்பிட்டு வராது ஒரு எக்கச்சக்கமாக அப்படியே ஒரு வித்தியாசமான ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கிட்ட கூட்டு வர அதுக்கப்புறம் என்ன கேட்டீங்கன்னா இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது இந்த வந்து கமெண்ட் நம்ம சொல்லியிருந்தோம் அதே போல கமெண்ட் உட்கார்ந்து இருக்காரு காண்டா ஒரு கட்டத்தில் இந்த வின் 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 பண்ணது பண்ணது யாருன்னு ட்ரீம் ட்ரீம் பண்ணி சாம்பியனை பண்ணிட்டு அதை மட்டும் இல்லாமல் கமெண்ட் சி எம்பங்க அவருகிட்ட போய் ஆடி கவருக்கு உடனே இதை பார்த்து காண்டான சிஎம் பங்கு ட்ரீம் மேக்கர் போட்டு எடுப்பாரு இதை பயன்படுத்திக்கிட்ட ஜிமன் டேவிஸ் இந்த டாம் டேமின் பிரஸ்ட் பெட்டியை தூக்கிட்டு வந்துட்டு இந்த மேட்சில் வந்து கேஷின் பண்ணி வின் பண்ணி ட்ரீம் மெக்கன் டிரைவை நியூ சாம்பியன் ஆயிடுவாங்க செத்ரோன்ஸ் தோக்கடிச்ச ட்ரீம் மெக்கன் டிரைவர் ட்ரீம் மெக்கன் டிரைவர் தோக்கடிச்சு பெஸ்ட் நியூ சாம்பியன் ஆகிட்டார் இப்போ சாம்பியன் ஆகிட்டார் டேமின் பெஸ்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் கேட்டிங்கன்னா பூபாரா டெட்லி வருவார் பூபாரா டெட்லியோட ஹோம் டவுன் அவர் ரெஃபரி ஆகிறவரு எந்த மேட்சுங்க கேட்டீங்கன்னா ஒரு சிக்ஸ் மேன் ஆக்டிவ் மேட்சஸ் அதாவது வந்து பாப்லெஸ்லி அண்ட் ஸ்ட்ரீட் ப்ராஃபிட் வர்சஸ் ஏஓபி அண்டு கேரன் கஷ் இவங்களுக்குள்ள மேட்ச்சில் இந்த மேட்ச்சில் வந்து புபாரா டெட்லி ரெஃபரி பண்ணுவார் அந்த மேட்சில் வந்து வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா பாப் அண்ட் அதுக்கப்புறம் பண்ணிடுவோம் வின் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மேட்ச்சில் வந்து செலிப்ரேஷன் பண்ணுவார் அதுக்கப்புறம் என்ன மேட்ச் நடக்கும் ஏஜெஸ் ஸ்டேல்ஸ் வர்சஸ் எல்ஏ நைட் மேட்ச் நடக்கும் இந்த மேட்ச் ரொம்பவே பெரிய மேட்சி பார்த்தா அந்த அளவுக்குலாம் இல்லை இந்த மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணான்னு கேட்டிங்கன்னா எல்ஏ நைட் ஏஜஸ் சேல்ஸ் பீட் பண்ணி வின் பண்ணிட்டாரு இது ஒரு தெரிஞ்ச ரிசல்டா அடுத்து நம்ம பார்க்க போகிற மேட்ச் கேட்டீங்கன்னா யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் யூஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் வந்து லோகன் பால் வர லோகன் பால் ஜூஸ் போட்டு ஒருத்தர் கூட்டு வர அதுக்கப்புறம் ரேண்டியட்னு ஒரே என்ட்ரன்ஸாக கொடுக்குறாங்க பிள்ளையட் நிற்கிற கேவி ஒன்ஸ் ஸ்கார் ஓட்டுற ரெண்டு பேர் சேம் என்ட்ரன்ஸ்ல வந்துறாங்க அதுக்கு அப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது இந்த மேட்ச்ல வந்து ராண்டி ஆர்டன் எப்பவும் போல பெர்ஃபார்மன்ஸ் நல்லவே பண்றாரு கெவின்ஸ் கூட சேர்ந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க ரெண்டு பேரும் நல்லவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் கடைசில இந்த மேட்ச்ல வந்து வின் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா லோகன் பால் லோகன் பால் வின் பண்ணி இந்த சாம்பியனை ரீடெய்ன் பண்ணிட்டு போயிட்டார் இந்த சம்பவம் எல்லாருமே கொஞ்சம் கடுப்பா தான் இருக்கும் எனக்கு இந்த சம்பவம் கடுப்பா தான் இருந்துச்சு ஏன்னா நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் வேற சாம்பியன்ஷிப் கை கைமாறனு பார்த்தோம் அந்த அளவுக்கு மாறல அதுக்கு அப்புறம் இந்த மேட்ச் நடந்துச்சு கேட்டிங்கன்னா வுமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் பேலி வர்சஸ் ஐஎஸ்கே இவங்க ரெண்டு பேருக்கு நடைபெற்ற மேட்ச் இந்த மேட்ச்ல வந்து இவங்க ரெண்டு பேர் ஸ்பைடர்மேன்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க கடைசியில் இந்த மேட்சில் வந்து வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா பெய்லி பெய்லி வின் பண்ணது மூலமாக நியூ உமன்ஸ் சாம்பியனாக மாறிட்டாங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ரிசல்ட்ஸ் தான் ஆனால் இந்த ரிசல்ட்ஸில் பெய்லிக்கு கிடைத்தது மிகப்பெரிய வெற்றி ரிசல்ட் மீனியாவில் சாம்பியன்ஷிப்பை பெய்லி வின் பண்ணிட்டாங்க நம்ம இப்போ ரெசில் மினியை டே டூ மெயின் இவன்ட் ரெசில் மினியை ஒட்டுமொத்த ரிசல்மினியோட மெயின் இவன்ட்டு வந்துவிட்டோம் அதாவது இந்த ரெசில் மினியை ஸ்டார்டிங்கில் வந்து யார் வரனு கேட்டீங்கன்னா டே டூ மெயின் இவன்டில் கோடி ரோட்ஸ் தான் கோடி ரோட்ஸ் என்ட்ரன்ஸை பார்க்கும்போது எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருக்குன்னு தோணுச்சு எங்கே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டால் கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க அதுக்கப்புறம் என்ன நடஞ்சுக்கிங்க ரோமன் ட்ரிங்ஸ் வர்ற ரோமன் ரிங்ஸ் என்ட்ரென்ஸில் மட்டும் மட்டும்தான் வர கிட்டத்தட்ட ரோமன் ட்ரிங்ஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருக்காருன்னு சொல்லி காமிக்கிறாங்க அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்காக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் சேலஞ்சர் சேலஞ்சர் சாம்பியன் அதுக்கப்புறம் இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆனே கொஞ்ச நேரத்திலே வந்து டேபிள் எடுக்கிறார் அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ரோமன் ரிங்ஸ் வந்து அதுக்கப்புறம் கேண்டல் ஸ்டிக் எடுக்கிறாரு கேண்டில் ஸ்டிக் எடுத்து அடிக்க ஆரம்பிக்கிறார் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா வந்து கோடி ரோட்ஸ் வந்து ரோமனுக்கு ஸ்டேஜ் ரிங் குள்ள போடுவாரு அதுக்கப்புறம் கண்ணை நோண்டி விட்டுறாரு ரோமன் ரிங்ஸ் அதுக்கப்புறம் ரிங்க்களை அடிச்சுக்கிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேரும் ரிங்கை விட்டு வெளில போய் அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் சைடு போயிடுவாங்க டே ஒன் மெயின் இவெண்ட் எப்படி இருந்துச்சு அதே போல தான் ஆடியன்ஸ் சைடு போய் அடிக்க ஆரமித்தாங்க அங்கே கொஞ்சம் நேரம் மூவமெண்ட் இருந்தாங்க அந்த இடத்துல ஒரு இடத்து கட்டத்தில் வந்து சூப்ளக்ஸை வந்து ரோமன் போட முயற்சி பண்ணுவார் ரோமனுக்கே வந்து அந்த சூப்ளக்ஸை ரிவர்ஸ் பண்ணி விட்ருவாரு நம்ம கோடி ரோட்ஸ் இந்த மூமெண்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு அதுக்கப்புறம் கிட்ட அடிச்சிக்கிட்டு இருந்தவங்க அதுக்கப்புறம் ஒரு மூ வீடியோ ஒன்று லீக் ஆகிடுச்சு சோஷியல் மீடியாவில் என்னச்சு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸ் அந்த ஸ்டிக்கை எடுக்கிறதுக்காக கட்டு தூக்கி இருக்கிறாரு ஸ்டிக்கை ஏதோ தூக்கி தூக்கிருக்காரு அந்த இடத்துல உள்ள ஒருத்தர் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி கை மட்டும் தெரிஞ்சிச்சு அது யாருன்றது நம்மளுக்கு தெரியல கை மட்டும் தெரிஞ்சு டக்குன்னு அதுக்கு அப்புறம் கை உள்ள ம மறைஞ்சிருச்சு இந்த வீடியோ ரொம்பவே வைரலாக இருக்கு இது வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ரிங்குக்குள்ள வந்து ரெண்டு பேரும் அடிச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோமன்க்குலாம் ரொம்ப ஷாக் எப்போ ராய் ஒன்று முடிக்கிறது அப்படின்ற மாதிரி அதுக்கப்புறம் பயங்கரமாக அடிச்சிக்க ஆரம்பித்தவங்க இவங்க ரோமன் சூப்பர்மேன் பஞ்சு போட்டு கவர் பண்ணால் அதுக்கப்புறம் அந்த கவரை கிக் அவுட் பண்ணால் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ரோமன்ஸ் கடுப்பு திருப்பி சூப்பர் ஒக்ஸை தூக்கி போட பயங்கரமாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே க்ளோஸ் லைன் அடிச்சு இட்டு கீழே உளுந்து கிடக்க ரெஃப்ரி என்னடா பயங்கரமாக இருக்கு என்ன பண்றது ரெஃபரி திகத்தி போக மேட்ச் வெறித்தனமாக போயிட்டு இருந்துச்சு மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வேற லெவலில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் வந்து அந்த கிக்கு போட அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா ரோமன் ரிக்ஸ் வந்து ரோடு கோடி ரோட்ஸோட ஃபினிஷர் போட முயற்சி பண்ணுறது எல்லாமே வேற லெவலாக இருந்துச்சு அதுக்கப்புறம் என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து ரோமன் ரிங்ஸை வந்து தலையில் குத்துற மாட்டோம் கோடி ரோட்ஸ் போட அதுக்கப்புறம் ரோமன் ட்ரிங்க்ஸ் வந்து திருப்பி ரிவெஞ்ச் எடுத்து கிக் கிக் அவுட் பண்ண முயற்சி பண்ணிட்டார் கோடி ரோட்ஸ் அதுக்கப்புறம் கீழே லோபில் போடுவார் அதுக்கப்புறம் கீழே போனோன்னு லோபில் போட்டுன்னு அதை பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ரி டேபிளில் போய் தூக்கி அடித்து அந்த டேபிளை உடச்சி விட்டுவார் கோடி ரோட்ஸ் கோடி ரோட்ஸை உடச்சி விட்டது இல்லாமல் கோடி ரோட்ஸை உள்ற தூக்கிட்டு போய் வந்து சூப்பர்மேன் பஞ்சு போடுவார் சூப்பர் மேன் பஞ்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பியர் போ போட போவார் அந்த இடத்துல ரோமன் ட்ரிங்ஸ் ஸ்பியர் போட உடையாரும்போது ரோம கோடி ரோட் என்ன போடுவார் அவரோட கட்டர் மூவ போடுவாரு கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் பின் பண்ணி பின் பண்ண முடியாது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா ரோமன் ட்ரிங்ஸ்ஸோட ஃபினிச்சரோட ஸ்பியரை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் கேட்டீங்கன்னா கிராஸ் ரோட்ஸ் போடலான்னு போடுவார் ஒன்று போடுவாரு ரெண்டாவது போடும்போது ஜிம்மி யூசோ வந்து சூப்பர் கீக் விடுவார் ஜிம்மி யூசோ சூப்பர் கீக் விட்டோன்னே அங்கேருந்து ஜே வருவார் ஜே யூசோ வந்தோடனே என்ட்ரன்ஸில் வரத பாத்தோன்னா ஜிம்மி யூசோ போய் அடிக்க போவார் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுப்பாங்க ஒரு கட்டத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அதுக்கப்புறம் அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட இருந்து பயங்கரமான பள்ளத்தில் போய் விழுந்துருவார் ஸ்பியர் போட்டு ஜே யூசோ ஸ்பியர் போட்டு ஜிம்மியை தள்ளி விட்டுருவார் டேபிள் ஒரு சீட் கொடுப்பாங்க அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் வந்து ரோமன் ட்ரிங்ஸ் வந்து பவர் எடுத்து அதுக்கப்புறம் இந்த மேட்சை வந்து பின் பண்ணி போகிறார் அப்பயும் முடியாது அதுக்கப்புறம் பேரிகேட்டில் உடச்சிக்கிட்டு ஸ்பியர் போடுவார் கோடி ரோட்ஸ் இந்த மூமெண்ட்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு அதுக்கப்புறம் சோலசிக்கா ஒருவர் இந்த மேட்சில் வந்து கோடி ரோட்ஸ் ஜெயிக்க போகிற நேரத்தில் சோலசிக்கா வந்து இந்த மேட்சில் வந்து கிராஸ் ரோட்ஸ் போட்டுருக்கும் போன வருஷம் சிசில் மில்லியை என்ன பண்ணுவார் அதே போல் இந்த வாட்டி வந்து தன்னோட ஃபினிஷரை போடுவார் ஃபினிஷரை போட்டு ரோமன் ட்ரிங்ஸ் ஜெயிக்க வைக்கிறது ஹெல்ப் பண்ணுவார் ரோமன் ட்ரிங்ஸ் அப்பயும் ஜெயிக்க முடியாது அந்த இடத்துல வந்து சோலசிக்கா அட்டாக் அதுக்காக ஜான்ஸ்னா ஒரு நம்ம ஏற்கனவே ப்ளீட் பண்ண மாதிரி தான் ஜான்ஸ்னா வந்திருந்தார் ஜான்ஸ்னாவை வந்து சோல்ஸுக்கு அடித்து வெள்ளை திறத்தாரு துறத்தி விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க சோல்ஸுக்கு அடிச்சு அனௌன்ஸ் டேப்ல தூக்கி போட்டு தூக்கி விட்டுவிட்டேன் அதுக்கப்புறம் ஜான்ஸ்னா வந்து நிற்பேன் அதுக்கப்புறம் ஜான்ஸ்னா ரிங்க்குள்ளே போனவொடனே ராக் மியூசிக்க வரும் ராக் வந்து ஜான்சினாவை ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாரு ராக் ஜான்சினாவை ஃபேஸ்டு ஃபேஸ் சந்திப்பாங்க அதுக்கப்புறம் உடனே ஜான்சினா வந்து டீஷர்ட்டை கட்டிட்டு சண்டைக்கு தயாராரு உடனே ராக் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா உள்ள போனோன்னே ஜான்சினாவுக்கு வந்து தன்னோட கொஞ்ச நேரம் முறச்சிட்டு தன்னோட பாட்டம் பவர் ராக் பாட்டம் மூவை போடுவார் போட்டு பயங்கரமாக அட்டிப்பார் அட்டிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்னடா ஆளே யாராக இருக்கிறா ரோமன் ரிங்ஸ் தீமை காப்பாற்ற அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்துக்கிறோம் உடனே பெல்ட் எடுப்பார் ராக்கை ராக் பெல்ட் எடுத்தோன்னே அங்கே வந்து ஷீல்டு மியூசி வரும் ஷீல்டு மியூசிக்கு வந்தாலும் வாழ யார் யாருன்னு பார்ப்பாரு அங்கே பார்த்தீங்கன்னா செத்ரொலி சுவர செத்ரொலிஸ்வரர் வந்த உடனே ரோமெடிக் சோ சூப்பர் மென்ட் பண்ணி வச்சு செத்துலச் படுக்க வச்சுருவோம் அதுக்கப்புறம் வந்து லைட்லாம் ஆஃப் ஆயிடும் லைட்லாம் ஆஃப் பண்ண உடனே அண்டர் டேக்கர் மியூசிக்கிரும் அண்டேக்கர் மீஸ் உடனே ராக்கிரவே அண்ட் ஆயிடும் அதுக்கப்புறம் அண்டர் வந்து ராக்கு பின்னாடி வந்து நிப்பா பின்னாடி வந்து நின்னுட்டு ராக்கை மொரைச்சிட்டு பயங்கரமான விரியோடு ஒரு பவரான தூக்கி போடுவாரு ஒண்ணுமே பண்ண முடியாது இறங்கி விடுவார் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு ரோமன் ரிங்ஸ் வந்து ஸ்டீல் சேரை எடுத்து சித்ரோஸ் தடுமாறி அவருக்கு ஒரு அட்டியை பயங்கரமான அடி அடிச்சு வெளில தள்ளி விட்டுருவாரு அடிச்சு வெளில தள்ளி விட்டுனே அதுக்கப்புறம் வந்து கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ண முயற்சி பண்ணலாம் ஆனா கோடி ரோட்ஸ் வந்து மூணு கிராஸ் ரோட்ஸ் போட்டு அதாவது மூணு முறை பினிஷர் போட்டு இந்த வின் பண்ணி நியூ சாம்பியனோட கிட்டத்தட்ட ரோமன்ஸ் ஆயிரத்தி முன்னூத்தி பதினாறு நாள் சாம்பியா ரெக்கார்டை பிரேக் பண்ணி கோடி ரூட்ஸ் நியூ யூனிவர்சல் சாம்பியன் ஆயிட்டாரு சாம்பியன் ஆனது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நடந்த செலிப்ரேஷனில் வேற லெவல் ஸ்பீச் கொடுக்குறாரு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து கோடி ரோட்ஸை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க கோடி ரோட்ஸ் ஒட்டுமொத்த ஃபேமிலி அவங்க அம்மாலாம் வந்துடுறாங்க அவங்க மட்டும் பெல்ட்டை கொடுத்துரு வாங்குறாரு அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு கேட்டீங்க டபுள் டபுள்யூஇ இன்னைக்கு டே டூ உள்ள மேட்ச்சில் கலந்துகிட்ட எல்லாருமே அப்புறம் இந்த மெயினிவென்ட் மேட்ச்சில் இருந்த எல்லாருமே ஃபேஸ்ல அத்தனை பேருமே வந்திருந்தாங்க அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸை வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு ட்ரிபிள் கட்சி அதுக்கப்புறம் ட்ரிபிள் கட்சி வந்து கோடி ரோட்ஸை கையை தூக்கி வந்து சாம்பியன் காமிக்கிறார் அதுக்கப்புறம் என்ன நடந்து கேட்டீங்கன்னா செத்ரில் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணுறாரு இது மட்டும் வேற லெவல் நார்மலாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் அந்த ஃபினிஷிங் ஸ்டைலாக காமிக்கிறாரு வினிங் இதை பற்றி உங்களுக்கு எடுத்து நடத்த கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்